Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் கொள்ளு நெல்லிக்காவை பயன்படுத்தி ஒரு சூப்பரான thuvayal recipe எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது தயிர் சாதத்தோடு தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இல்லைன்னா சூடான சாதத்து மேலே கொஞ்சமாக வச்சு கொஞ்சமாக நெய் பரிமாறி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப கலக்கலாகவே இருக்கும். இது வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ரெசிபினே சொல்லலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இது ஒரு ஆரோக்கியமான ரெசிபி, எல்லாருமே சாப்பிட்லாம். இதை வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நூறு சதவிகிதம் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய Jo's organic skin and hair care product எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இருக்கக்கூடிய முடி சம்பந்தமான பிரச்சனைகள், சருமம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுமே ஏற்படுத்தாது. இந்த ப்ராடக்ட்லாம் உங்களுக்கு வேணும்னா ஜோஸ் ஆர்கானிக் டாட் காம் என்ற வெப்சைட்லையோ இல்லைன்னா கீழே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி நீங்கள் ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். ப்ராடக்ட் ரெண்டு மூணு நாளில் வந்துடும். நம்முடைய ப்ராடக்ட் இப்போ அமேசான்லேயும் இருக்குது. யூடியூப்ல இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே தெரியக்கூடிய ஷாப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
நான் இன்றைக்கி நாலு பேருக்கு தேவையான அளவுக்கு செய்ய போகிறேன். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு பேனில் கால் கப் கொள்ளு எடுத்துக்கோங்க. இது வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். மிதமான தீயில வச்சுட்டு அந்த கொள்ளு வந்து நல்லா வெடிபட்டு வரும், ஒரு சத்தம் கேட்கும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதே சமயத்தில் கருகிடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நிறம் மாறி வருது. இப்போ இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அடுத்தது அதே பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பத்து பல்லு பூண்டு, பத்து காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். இந்த மிளகாய் வந்து சின்ன சின்னதாக இருக்கும், அதனால் நான் வந்து பத்து சேர்க்குறேன். காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பத்து கருவேப்பிலை இலைகள், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். இந்த மாதிரி நிறம் மாறி வரும்பொழுது கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது எல்லாம் நல்லா ஆறட்டும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சிருந்தோம்ல அந்த மிளகாய், அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் அரை கப் தேங்காய் சேர்த்துக்கோங்க. கால் கப் கொள்ளு எடுக்கிறீங்கன்னா அரை கப் தேங்காய் சேருங்க. இல்லைன்னா வந்து கொள்ளு மட்டுமே அதிகமாக எடுக்கும்பொழுது கொஞ்சம் வந்து தொண்டையில் அடைக்கிற மாதிரி இருக்கும். தேங்காய் நிறைய சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் தேவையான அளவுக்கு உப்பு நான் ஒரு டீஸ்பூன் சேர்க்குறேன். ஒரு முறை இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, தண்ணியெலாம் எதுவும் சேர்க்காம. அடுத்ததாக வறுத்து வச்சுருக்க கொள்ளு, நாலு பெரிய நெல்லிக்காய் விதைகளை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல நெல்லிக்காய் சேர்த்து செய்யும்போது அந்த துவர்ப்பு புளிப்பு சுவையோட ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக அரைக்காதீங்க, ஒரு லைட்டாக கொஞ்சம் வளவலன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து தொண்டையில் அடைக்காமல் நல்லாயிருக்கும். ஏன்னா பொதுவாகவே கொள்ளு வந்து இந்த மாதிரி வறுத்துட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் தொண்டையில் அடைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம இதில் நெல்லிக்காய் தேங்காய்லாம் சேர்த்து அரைக்கிறோம். அந்த மாதிரி சாப்பிடும்போது துவையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா தொண்டைக்கு இதமாக இறங்குற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த டிப்ஸோட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நெல்லிக்காய் கொள்ளு துவையல் ரொம்ப ரொம்ப அருமையாக சுவையாக ரெடி ஆகிடுச்சு. தயிர் சாதத்தோடு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி சூடான சாதத்து மேலே கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.